الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நம்முடைய மார்க்கத்திற்கு மிகவும் முக்கியமானவர்கள். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய மார்க்கத்திற்கு முக்கியமானவர்களோ, அதே போல ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நமது மார்க்கத்திற்கு முக்கியமானவர்கள். இதன் அடிப்படையில் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் தொழுகையிலே ஓதக்கூடிய ஸலவாத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நினைவு கூறும்படி நம்மை கட்டளையிட்டார். பொதுவாக தொழுகை என்பது, வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உரியது. அந்த வணக்கத்திற்குள்ளே அல்லாஹ் ரெண்டு நபியை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அந்த ரெண்டு நபியுடைய சிறப்பு அலாதியானது, மிக உயர்ந்தது. அதனால்தான் நாம் அத்தஹியாத்திலே ஸலவாத் ஓதுகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று நாம் ஸலவாத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயரையும் நாம் உச்சரிக்கிறோம். ஆக இந்த இரண்டு நபி மார்க்கத்திற்காக வேண்டி அதிகமாக பாடுபட்டார்கள், மக்களை மார்க்கத்தின் பக்கம் அதிகமாக அழைத்தார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு நன்றி செய்யும் முகமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனக்கே சொந்தமான அந்த வணக்கத்துக்குள்ளே, அந்த இபாதத்துக்குள்ளே ரெண்டு நபியினுடைய நினைவை, பெயரை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறார். நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நம்ரூத் என்ற அரசனுடைய காலத்திலே வாழ்ந்தார்கள். நம்ரூத் எப்படிப்பட்டவன்? தானே இறைவன் என்று அறிவித்தான், நான் தான் இறைவன் என்று அறிவித்தான். அந்த நம்ரூதை சந்தித்து அவனிடத்திலே வாதாடினார்கள், வாக்குவாதம் செய்தார்கள். அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹிம ஃபீ ரப்பிஹி அன் ஆதாஹு அல்லாஹுல் முல்க்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பு விஷயத்திலே அந்த நம்ரூத் என்ற அரசனிடத்திலே வாக்குவாதம் செய்தார்கள். அந்த வாக்குவாதத்திலே சொன்னார்கள், ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத், என்னுடைய ரப்பு, என்னுடைய இறைவன் அவன் உயிராக்குகிறான், மரணிக்க செய்கிறான். உடனே நம்ரூத் என்ற அரசன் சொன்னா, அன உஹ்யி வ யுமீத், நானும் உயிராக்குறேன், நானும் மௌத்தாக்குறேன் என்று இரண்டு சிறுவர்களை அழைத்தார். ஒரு சிறுவரை நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னா, இன்னொரு சிறுவரை கழுத்தை திருகி கொண்டான். இப்ப நானும் என்ன செய்யறேன், ஹயாத்தாக்குறேன், நானும் மௌத்தாக்குறேன் அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வீண் விவாதம் செய்தார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய இரட்சகன் கிழக்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்கிறான், நீ என்ன செய்கிற அப்படின்னு. உடனே நம்ரூத் என்ற அரசன் வாயடைத்து போனான், ஒன்றும் சொல்ல முடியவில்லை. இப்படியே அந்த அரசனிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அரசனுக்கு ஒரு கட்டத்திலே கோபம் வந்துவிட்டது. நெருப்பு குண்டத்தை தயார் பண்ணான். நெருப்பு குண்டத்தை தயார் பண்ணி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைகால்கள் எல்லாம் கட்டி அந்த நெருப்பு குண்டத்துக்குள்ளே போட்டான். இந்த நெருப்பு குண்டம் சாதாரண நெருப்பு குண்டம் அல்ல, பல மாதங்கள் அந்த நெருப்பு குண்டத்தை தயாராக்கினான். மிக கடினமாக கரிக்கக்கூடியது, மிக கடினமான வெப்பம் உள்ளது, மிக ஆழமான நெருப்பு குண்டம். அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைகால்களை கட்டி அந்த குண்டத்திலே போட்டான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நெருப்பு குண்டத்தை பூஞ்சோலையாக மாற்றிவிட்டான். குளிர்ச்சி தரக்கூடிய இடமாக அல்லாஹ் மாற்றிவிட்டான். யா நாரு கூனி பர்த வ சலாமா, அந்த நெருப்பு குண்டத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீ குளிர்ச்சியாகவும் சலாமத்தாகவும் ஆகிவிடு என்று ஏவினான். அந்த நெருப்பு குண்டம் பூஞ்சோலையாக மாறி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ராகத்தை கொடுத்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து சலாமத்தாக வெளியேறினார்கள். ஆக ஒரு அரசனையே எதிர்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌஹீதுக்காக வேண்டி, ஏகத்துவத்துக்காக வேண்டி போராடினார்கள் என்று சொன்னால் அவருடைய ஈமான் எவ்வளவு பலமானது. தன்னுடைய தந்தை ஆசர், இன்றைக்கு சூறாவை ஓதினோம் ஆசர், ஆசரும் காபிராக இருந்தார். அவரிடத்திலே போய் என்ன செய்தார்கள்? யா அபத்தி லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. என் அருமை தந்தையே, கேட்க முடியாத, பார்க்க முடியாத, எந்த பயனும் அளிக்காத சிலைகளை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள் என்று அவருடைய சிலை வணக்கத்தை தடுத்தார்.
ஆனால் தந்தை கேட்கவில்லை. தன்னுடைய மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கல்லெடுத்து எறிந்தார்கள், வீட்டை விட்டே விரட்டினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இனிமேல் இந்த ஊர் ஒத்து வராது என்று ஈராக் நாட்டிலிருந்து யமன் தேசத்துக்கு ஹிஜ்ரத் செய்து வந்து விட்டார்கள். அப்பொழுது அவர்களுடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனைவியை அழைத்துக் கொண்டு யமன் நாட்டுக்கு வந்தாங்க. அப்படி வரும்போது ஒரு கடலை கடந்து வர வேண்டும். அந்த கடல்ல வந்து இந்த யமன் நாட்டு அரசர் இருக்கான். அந்த அரசர் இருக்காரு சபல புத்தி உள்ளவன், அடுத்தவன் கொண்டாடிக்கு ஆசைப்படுவான். அப்ப அடுத்தவன் கொண்டாட்டி அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணை வந்து அவன் கெடுப்பான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, சாரா அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய மனைவின்னு சொன்னா அரசன் கெடுத்துருவான். அதனால சாரா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சகோதரின்னு சொல்லிடு அப்படின்ட்டாங்க. இவருடைய சகோதரின்னு சொல்லிடு அப்படின்னு. உடனே அரசனிடத்துல போய் சாரா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆனா உக்குத்து இப்ராஹிம், நான் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரி என்று சொன்னாங்க. அந்த அரசர் விட்டு விட்டார். பொதுவாக சகோதரிகளை ஒன்றும் செய்ய மாட்டான், மனைவி தான் கை வைப்பான். சகோதரின்னு சொன்ன உடனே விட்டுட்டான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது பொய்யாகுமா என்று சொன்னால் பொய்யாகாது. ஒரு வகையில் நாம் எல்லோருமே மார்க்கத்தை கவனித்து சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சகோதரி என்று சொல்ல சொன்னாங்க. அங்கிருந்து தப்பி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மக்காவுக்கு வந்து விட்டார்கள். மக்காவிலே சிறிது காலம் வாழ்கின்றார்கள். அந்த அரசன் இருக்கிறானே, அவர்களுக்கு ஹாஜரா என்ற அடிமை பெண்ணை அன்பளிப்பாக கொடுத்தான். அந்த ஹாஜரா என்ற அடிமை பெண்ணோடு மக்காவுக்கு வந்து விட்டார்கள். அங்கேதான் இஸ்மாயில் என்ற ஒரு அழகான குழந்தை பிறக்கிறது. அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏழு வயது வரைக்கும் அன்போடும் பண்போடும் ஆசையோடும் வளர்க்கிறார்கள். அங்கேயும் சோதனை வருகிறது. உங்களுடைய மகன் இஸ்மாயிலை நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கடவுளை சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்பானை நிறைவேற்றுவதற்கு தயாரானார்கள். மினா என்ற மலைக்கு அழைத்து சென்றார்கள். தன் மகனை கீழே கிடத்தி அறுப்பதற்காகவே ஆரம்பிக்கிறார்கள், முனைகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை அனுப்பி, இப்ராஹிமே, உங்களை சோதிப்பதற்காகவே குர்பானி கொடுக்க சொன்னேன். என்னுடைய பிரியம் அதிகமாக இருக்கிறதா, உங்களுடைய பிள்ளையினுடைய பிரியம் அதிகமாக இருக்கிறதா என்று சோதித்தேன். ஆனால் என்னுடைய பிரியம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்று நான் அறிந்து கொண்டேன். அதன் காரணத்தால் உங்களுடைய குர்பானை நான் ஏற்றுக்கொண்டேன். உங்களுடைய மகனுக்கு பகரமாக இந்த சொர்க்கத்தினுடைய ஆடை நீங்கள் குர்பானை கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஏவினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டை குர்பானை கொடுத்தார்கள். அன்று முதல் நாமும் ஒவ்வொரு பக்ரீத்திலையும் குர்பானை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆக அருமையானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வணக்கங்களைத்தான் இன்றைக்கு நாம் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜி என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த வணக்கங்கள். ஹஜ்ஜி என்பது அந்த ஹாஜிகள் செய்யக்கூடிய அனைத்து வணக்கங்களுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த வணக்கங்களாக இருக்கிறது. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய செயல்களைத்தான் இன்றைக்கு நாம் அன்றாடம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய முடி எடுக்கிறோம், நகை வெட்டுகிறோம், ஹத்ரா செய்கிறோம், அது போன்று பல காரியங்களை செய்கிறோம் என்று சொன்னால் இதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக ஏற்பட்ட காரியங்கள், சுன்னத்துகள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த சுன்னத்துகளை, நடைமுறைகளை நாமும் பின்பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படி ஹலீலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய நண்பனாக மாறினார்களோ அதுபோன்று அல்லாஹ்வுடைய நட்பையும் அன்பையும் பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிவானாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.